Bavi Integrated Farm நேரே அன்போடு வர இருக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது தலச்சேரி போயர் கிராஸ் கிடாய்ங்க. இதோட ஏஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குங்க. பல்லு வந்து இரண்டு பல்லுங்க. அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வால் சுழியெல்லாம் எதுவும் இல்லைங்க. தலை சுற்றுற மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லை. கறிக்கு வாங்குறவையில வாங்கலாங்க, இல்லை வளர்த்துறதுக்கு வேணாலும் ஆடுகளுக்கு வந்து ப்ரீடிங்க்கு வாங்குறனாலும் வாங்கலாம். கிடாய் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கெட்ட குணம் எதுவும் இல்லைங்க. இடிக்கிற மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம கிடாயோட பல்லை பார்க்கலாங்க. கிடாய் இப்போ தான் பார்த்தீங்கன்னா இரண்டு பல்லுங்க. பார்த்தீங்களா, இரண்டு பல்லு இப்போ தான் போட்டிருக்கு. கிடாய் பொறுத்த வரைக்கும் நல்லா சாஃப்ட்டுங்க. யார் வயசானவையிலாக இருந்தாலும் சரி, பெண்கள் பிடிக்கிறனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நல்லா சாஃப்ட் டைம் டைப்புங்க. வால் சுழியெல்லாம் எதுவும் இல்லைங்க. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா கேஜி வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. இது இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்குங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், nine eight four three one nine seven one four three இந்த நம்பர் கால் பண்ணி மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணால் கேட்டுக்கலாங்க. இது ஆன்லைன் மூலிமா புக் பண்ணுறப்போ கடைக்கு வந்து ஆயிரரூவா அட்வான்ஸ் வாங்கிக்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க.